பாருங்கள் கண்ணியத்துக்குரிய முஸ்லிம் சமூகத்தின் நிலைமையை இந்த முஸ்லிம் சமூகம் ஹராமான காசை சாப்பிடுவதை ஹராமான மாமிசங்கள் தங்களுக்குள் நுழைவதை பயப்படுகிறது ஆ அஹமது இல்லா ஆனால் தன் சகோதரனின் மாமிசத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது திறந்து முஸ்லி நடத்தூடிய வெள்காகவே உயர்த்துவதற்காக பயன்படுத்தப்படுகிறதா அல்லது முஸ்லிம்களின் மத்தியிலே பிரிவுகளையும் பிளவுகளையும் துரோகத்தையும் ஏற்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படுகிறதா பற்றி புறம் பேச வேண்டாம் என்ன அவர் செய்த ஒன்றை அவர் இல்லாத நேரத்திலே அல்லது அவர் வெறுக்கக்கூடிய நிலையிலே மற்றவர்களிடத்திலே புகிர வேண்டாம் செய்தால் உங்களில் யாராவது விரும்புவீர்களா

வணন্দন மரியான முஸ்லிம் யாருடைய கரத்தால நான் பாதுகாக்கப்பட்டேன் யாருடைய நாமங்களால் பாதுகாக்கப்பட்டேன் கிறிஸ்து பாருங்கள் இன்று குறிப்பியவர்கள் அல்லாஹ் சொல்கின்றான் யா ஆயுஹல் லதீன அமனு இஜ்தனிபூ கஸீரன் மினல் தன்ப குர்ஆன் சொல்கின்ற அருமை மூமின்களுக்கு மூமின்களே சந்தேகமான விலகுங்கள் ஏன் சில சந்தேகமான காணியங்கள் பாவத்தில் உங்களை கொண்டு போய் சேர்த்து விடும் தூதர் சொன்னார்கள் அது பொய்யை உங்களுக்கு கூற வைத்துவிடும் சந்தேகம் ஒரு முஸ்லிமை பற்றி இன்று பேசுகிறார்கள் இவர் அப்படித்தான் அவர் இப்படித்தான் அவர் அப்படித்தான் செய்திருப்பார் இவர் இப்படித்தான் செய்திருப்பார் ஆதாரம் கேட்டும் சொல்கிறோம் கேட்டதை பேசுவார்கள் புயது அல்லாஹ் கேசூத நாத்தின் சரி ஒரு சாதாரணமாக ஒரு முஸ்லிமின் குறை இந்த உலகத்தை முன்னால் ஒரு முஸ்லிம் எடுத்து காட்டப்படுகிறது மேலையா ஒரு முஸ்லிம் ஒருவேளை தவறு செய்தாலும் விபச்சாரமே செய்தாலும் அந்த விபச்சாரம் இன்று ஒரு முஸ்லிமாலேயே உலகத்திற்குச் சொல்லப்படுகிறது யார் மதித்தது இந்த முஸ்லீம் சமூகத்திற்கு யார் கொடுத்தது இந்த பகமையும் வெறுப்பையும் யார் கொடுத்தார் இந்த ஒழுக்கத்தை அபூதர் அஃப் தி அல்லாஹ் அன் ஹூ அபூதர் ஒரு முறை பிலாலைப் பார்த்து கோபத்தில் கருப்பிரியின் மகனே என்று ஏசினார்கள் நெசனாக கருப்பிரியின் மகனே என்று ஏசினார்கள்

எழுந்து கட்டி அணைத்தார்கள் சகோதரி அல்லாவிற்காக நாம் மன்னித்துக் கொள்வோம் ஒருவர் ஒருவர் என்று இங்கே இந்த சமூகம் இங்கே இந்த சமூகம் சுற்றி பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே ஒருவரை அல்லாஹுடைய தூதர் தொடர்ந்து அவர் சொர்க்கவாதி சொர்க்கவாதி என்று கூறிக்கொண்டே இருந்தார்கள் அறிவீர்கள் ஹசனுடைய தரத்திலே பதிவு செய்யப்படுகிறது ஒரு சஹாவி அவரை மூன்று நாட்கள் பின்தொடர்ந்தார்கள் பெரிதான ஒரு அமலை பார்க்கவில்லை என்ன செய்கிறீர்கள் தோழையே தோழரே யாருடைய வெறுப்பையும் என் உள்ளத்தில் நான் சம்பாதிக்காமல் வாழ்கிறேன் யாருடைய வெறுப்போடும் என் உள்ளத்தை சுமக்காமல் வாழ்கிறேன் அல்லாவுடைய தூதர் அறிவித்தார்கள் ஆனால் என் ஒரு முஸ்லிமின் வெறுப்பை சுமந்து கொண்டிருக்கிறது ஒரு முஸ்லிமை பகைக்க வேண்டும் அவனை எதிர்க்க வேண்டும் அவனை விமர்சனம் செய்ய வேண்டும் அவனை மக்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கேவலப்படுத்த வேண்டும் ஒவ்வொரு நாளும் சமூகத்தில் ஒவ்வொரு கூட்டமும் ஒவ்வொரு ஜமானத்தை சார்ந்தவர்களும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த உலகத்தில் தவிர இந்த உமத்திலே நிறைய சுயோகங்கள் உருவாகிவிட்டார்கள் நிறைய உருவாகிவிட்டார்கள் எனக்கு சத்துவா கொடுப்பதற்கு என்ன ஃபத்துவா காபியருடைய ஃபத்துவா முஷிரிக்கின் பத்துவா முபுத முபுததியின் பத்துவா முனாஃபிக்கின் பத்துவா நரகவாதி என்ற பத்துவா நிறைய சேர்க்கிறது நிறைய படித்த ஆளுங்கள் குரான் சுண்ணாவை கற்று தேர்ந்தவர்கள் உருவாகிவிட்டார்கள் ஒரு முஸ்லிமை எடை போடுவதற்காக ஒரு முஸ்லிமின் ஈமானை நிறுப்பதற்காக ஒரு முஸ்லிம் யார் என்று மக்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக கொடுத்தது தனுமதியை யார் கொடுத்தது உன் ஈமானை உன்னால் அளவிட முடியுமா முடியுமா என் ஈமான் அல்லாஹிடத்திலே சொர்க்கத்தை அடையக்கூடிய ஈமான் என்று நான் முடிவெடுத்து விட்டால் என்னை விட நயவஞ்ச கனியாரம் இல்லை

அவன் முஸ்லிம் அவன் அவன் கொண்டவர்களின் பண்பு அல்லது கிடைக்கும் என்று சாட்சி கொடுத்ததற்கு பிறகு உன்னுடைய நாளிலே சத்தியம் பேசுகிறது என்று சொன்னதற்கு பிறகு மாளிகையை சொ பார்த்து என்று கேட்டதற்கு பிறகு அல்லாவுடைய தூதர் நயவஞ்சர்களின் பட்டியலை உமக்கு கொடுத்திருந்தார்களே அந்த பட்டியலில் இந்த அமருடைய பெயரும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்று பார்ச்சு பாருங்கள் சிந்தித்து பாருங்கள் சொன்னார் என் பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறாளா என்றுப்பா தன்னை அளவிற்காக நான் யார் என்ற பக்கம் உள்ளார் நான் இந்த புத்தத்தை செய்யலாம் என் நிலமை அல்ல சொல்லுகின்றும் உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்க சொல்லுகிறார்கள் என்று எஞ்சமாஜன சொல்லிருந்து நேரடியாக இவர்களுக்கு வாங்கி வந்தது போல என் ஜத்திலே என் இயக்கத்திலே உன் பெயர் பதிவு செய்யப்படவில்லை என்றான் நீ முஸ்லிமாகவே இருக்க முடியாது

கஷ்டத்தை போக்குகிறானோ அல்லாஹ் அவனுடைய கஷ்டத்தை நீக்குவான் யார் முஸ்லிமின் தேவையை நிறைவேற்றுகிறானோ அல்லாஹ் அவனுடைய நிறைவேற்றுவான் யார் ஒரு முஸ்லிமின் குறையை மறைக்கின்றானோ அவனுடைய குறையை அல்லாஹ் மறைப்பான் யார் ஒரு முஸ்லிமின் குறையை தேடி செல்கிறானோ அல்லாஹ் அவனுடைய குடையை தேட ஆரம்பித்து விடுவான் அவனுடைய குடும்பத்தார் குடும்பத்தார்களுக்கு முன்னால் அல்லாஹ் அவனை கேவலப்படுத்துவான் அவரை தெரியுமா அவரை இன்னொரு குறையை வெளிப்படுத்துகிறார் ஆதாரம் இருக்கிறது எங்களிடத்தில் போஸ்டர் அடிப்போம் அடிப்போம் நோட்டீஸ் மக்களுக்கு கவனை அவன் பெரிய என்பதை அழைக்கிறோம் விவாதத்திற்கு அவர் வளர்க்கும் அவருடைய குறையை பற்றி பேசுவதற்கு என்ன ஒழுக்கம் இது யார் கற்றுக் கொடுத்த ஒழுக்கம் இது செல்லம் இந்த சமூகத்தை இந்த ஒழுக்கத்தில் வழிகாட்டவில்லை நபித்தூழர்கள் இப்படிப்பட்ட ஒழுக்கத்தில் வழிகாட்டவில்லை என் அறிவு என் தெரிவு என் ஆய்வு இதுதான் சரி என்று எப்போது ஒரு மனிதன் முடிவை அப்போது இந்த வழிகளில் அவனிடத்தில் தொட்டிக்கொள்ளும் பாதுகாப்பானுடைய முஸ்லீம் சமூகத்தை அம்மா எல்லாருடைய தூந்தல் கேட்டார்கள் திருகம் இல்லையோ யாரிடத்திலே தினார் இல்லையோ உலக செல்வங்கள் இல்லையோ அவன்தான் பரம ஏழை சொன்னார்கள் இவர்கள் அல்ல பரம ஏழை நாளை மறுமைகளே வருவான் துளுமையோடு நோன்போடு ஹஜ்ஜோடு ஆனால் அவனுக்கு பின்னால் ஒரு கூட்டம் வரும் இவனை பற்றி அவன் பேசியிருப்பான் இவனுடைய உரிமையில் பங்காடியிருப்பான் இவனுடைய கண்ணியத்தை இழுக்காக்கி இருப்பான் இவனுக்கு பதிலாக அவனுடைய நன்மைகள் இவனிடத்திலே பகிரப்படும் இவனிடத்தில் நன்மைகள் இல்லை என்றால் அவர்களுடைய பாவம் இவர்கள் மீது சுமத்தப்பட்டு நரகத்திலே தூக்கி வீசப்படுவானே தொழுகையாளி மோன்பாளி ஹஜ் செய்தவன் இவன்தான் பரம ஏழை பேஸ்புக்கை கொஞ்சம் பாருங்கள் பற்றி ஒன்று போடப்பட்டு விட்டால் யாராவது ஒரு மனிதருடைய குறை வெளிப்படுத்தப்பட்டு விட்டால் அதற்கு கீழே இந்த முஸ்லிம் சமூகம் வார்த்தையால் விளையாடக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் படித்து பாருங்கள் தொழுகை இழக்க போகிறார்கள் நாளை வருவையில் நோன்பை இழக்க போகிறார்கள் நாளை ஏன் ஒரு முஸ்லிமுக்கு பிறரை பற்றி கேள்விப்பட்டால் எல்லா அதை அதை விட்டு அமைதியாக இருப்பார் ஏதாவது மானுக்கேடான காரியங்கள் அல்லது புடுப்புக்காக இந்த உலகத்துடைய அம்சங்களுக்காக விசுவாசங்களுக்காக ஏதாவது நடத்தப்பட்டால் மூமின் அமைதியாக அதை விட்டு கடந்து சென்று விடுவான் எத்துணை லைக்குகள் எத்துணை ஷேர்கள் எத்துணை கமாண்டுகள் கமாண்டு கொடுத்தவர்கள் ஷேர் கொடுத்தவர்கள் அதை பதிவு செய்தவர்கள் அதற்கு கீழே தங்களுடைய பதிவை இறக்கியவர்கள் அவர் அப்படித்தான் இவர் இப்படித்தான் இவரை பற்றி எனக்கு தெரியும் இவர் இப்படித்தான் செய்வார் என்று எனக்கு முன்னாலேயே தெரியும் என்று யாரெல்லாம் பதிவு செய்தீர்களோ ஒரு வேலை நாளை மறுமையில் அவர் குற்றமற்றவராக அல்ல அவருடைய பாவத்தை மன்னித்தால் அவருக்கு பின்னால் உங்களுடைய நன்மைகளை கொடுப்பதற்காக அவர்களுக்கு பின்னால் வருவீர்கள் நல்லா பாதுகாப்பான யோசிச்சு பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே எம்முடைய எதிரிகள் அழகாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் சோபாக்களிலே உட்கார்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ன செய்கிறார்கள் இந்த முஸ்லிம்கள் நாம் செய்ய வேண்டிய பணியை நாம் ஏற்படுத்த வேண்டிய பகமையை வெறுப்பை அவர்களுக்கு உள்ளால் அவர்களே கொண்டு அவர்களே அவர்களுக்கு பட்டம் கொண்டு அவர்களே அவர்களை அடித்துக் கொண்டு அவர்களே அவர்களை கொலை செய்து கொண்டு அவர்களே அவர்களுடைய பள்ளிகளை இடித்துக் கொண்டு அவர்களே அவர்களுடைய பள்ளிகளுக்காக போராடி கொண்டு முஸ்லிம் சமூகம் இவ்வளவு மகிழ்ச்சியாக இவ்வளவு சந்தோஷத்திலே இவ்வளவு கண்ணியத்திலே வாழ்கிறது என்று என்னுடைய எதிரிகள் எம்முடைய இரத்தங்களை சுவைக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் எல்லாம் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு முஸ்லிமிடத்தில் உன் எதிரி யார் என்று கேளுங்கள் முஸ்லீமுடைய பெயரைச் சொல்லுவான் உன் கண்ணியத்தை எழுத்த உன் கண்ணியத்தை இழுக்காக்கியவன் யார் என்று கேளுங்கள் முஸ்லிமுடைய பெயரைச் சொல்லுவான் உனக்கு உனக்கு இந்த உலகத்திலே விரோதி துரோகி யார் என்று கேளுங்கள் முஸ்லீமுடைய பெயரை சொல்லுவான் அஞ்சு அந்த பின் தாதா பொய்ஸ்துலி உத்தம் சாதிக அஹ்லா புரைஸ்துலி உத்தம்மிம மகாளிம அஹ்லா அல்லாருடைய தூதர் குணத்தை சீரமைக்க வேண்டும் என்பதற்காக நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் உங்களுக்கிடையில் சித்து பாருங்கள் கண்ணியிருக்கிறேன் சித்து பாருங்கள்